Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையும் இணைந்து தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பாண்டி பிளாஸ்டிக் சங்க தலைவர் சங்கரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பிளாஸ்டிக்கில் 99% குறுந்தொழில் சார்ந்ததுதான். ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த தொழில். அதன் மூலம் தமிழகத்தில் 3 லட்சம் பேருக்கு, மறைமுகமாக 5 லட்சம் பேருக்கு பணி இருந்தது. சிறிய முதலீடான 10,000 ரூபாய் இருந்தாலே பிளாஸ்டிக் தொழில் ஆரம்பிக்க முடியும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் முக்கியமான காரணமாக சிறு தொழில்கள் அழிவதும் தான் உள்ளது. பிளாஸ்டிக் தொழிலில் மத்திய மாநில அரசுகள் மாற்றி மாற்றி சட்டம் கொண்டு வந்து சீரழித்து விட்டன. பிளாஸ்டிக்கில் மறுசுழற்சி செய்யக்கூடியது, செய்ய முடியாதது என்று இரண்டு வகை உள்ளது. கடலை மிட்டாய், அப்பளங்கள் உள்ளிட்டவை விற்கப்படும் சிறிய பிளாஸ்டிக் பைகள் மறுசுழற்சி செய்ய முடியும். பிஸ்கெட் பாக்கெட், சிப்ஸ் பாக்கெட்டுகள் போன்றவை மறுசுழற்சி செய்ய முடியாதவை. அதன் பின்னர் பேசிய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு எந்தெந்த பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை, எதற்கு தடை இல்லை என்று விரிவான உத்தரவு பிறப்பித்தது. சிறு வணிகர்களிடம் அதை செய்யப்பட்டதா இல்லையா என்று பார்க்காமல் பிளாஸ்டிக் என்றாலே அதை உடனடியாக பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கிறார்கள். வணிக உரிம கட்டணம் 650 இருந்ததை 3080ஆக அதிகரித்துள்ளனர். அதுவும் 3 ஆண்டுகளுக்கான கட்டண தொகையை கட்டினால்தான் வணிக உரிமம் வழங்க முடியும் என்று கூறுகிறார்கள். பல வகைகளில் சென்னை மாநகராட்சியால் கொடுமை நடந்து வருகிறது. நடக்கும் ஆட்சியில் அதிகாரிகள் சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறார்கள். இதனை தமிழக முதல்வர் உடனடியாக கவனத்தில் கொண்டு சரி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பில் 15 மண்டலங்களிலும் மாநகராட்சி அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம். தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.